ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு நாளாக நம்மளால் வீடியோ போட முடியல. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஏன்க்கா வீடியோ போடல அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வீடியோ தான். என்னால் வாழ்க்கையில் மறக்கவே முடியாத ஒரு தருணம் அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு நாள். இப்போ வந்து எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு தான். கோவிலுக்கு போயிட்டு அது என்ன விஷயம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ சுகாஸ் குட்டி, ஆராதனா குட்டி, அவங்க அப்பா எல்லாம் கிளம்பி ரெடியாக இருக்காங்க. அம்மா வந்து ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. அம்மானால் வர முடியல. வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டா நான் வந்து அங்கே சமையல் செய்யறதுக்கும் ஆயாவும் வரல, அதனால் லீவ் போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிருக்காங்க. நீங்கள் சந்தோஷமாக போயிட்டு வாங்க நல்லபடியாக அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆசீர்வாதம் பண்ணிட்டாங்க. அதனால் அங்கே வந்து கிளம்பியாச்சு. இப்போ அங்கே போயிட்டு இப்போவே லேட் ஆகிடுச்சு. அதனால் என்னால் டீட்டெயிலாக சொல்ல முடியல. அங்கே போயிட்டு நம்ம என்ன ஏது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கோவிலுக்கு கிளம்பியாச்சு. ஆராதனா குட்டி பாருங்க. ஆராதனா குட்டி ஹாய் சொல்லு. நம்ம டிரைவர் யாரு? யாரு டிரைவர் யாரு? ஐயோ ரொம்ப சேக் ஆகுது. ஆராதனா குட்டி போட்டு இதுல பாசி பாருங்க அழகா. அப்ப நாங்க ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் இது மாதிரி இருக்கு, நிறைய வாங்குவோம். இப்பெல்லாம் வரதில்ல. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், கோவிலுக்கு போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்றேன். ரொம்ப ஆடுது போகுது கைகள்லாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கோவிலுக்கு வந்தாச்சு. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கொளப்பலூர்ல பச்சைநாயகி அம்மன் கோவிலுக்கு தான் வந்து வந்திருக்கோம். இவங்க ரெண்டு பேரும் இப்படியே தான் கோவிலுக்கு வந்தால் சாமி கும்பிட்றதில்ல. சாமி கும்பிடு சுகாஸ், சுகாஸ், கோவில்ல வந்து ஏன் விகாரமா கத்திட்டு இருக்கிற? சாமி கும்பிடு. இங்க பாருங்க. என்ன இல்ல ஆராதனா, இங்க பாருங்க டாலர் செவையாக்குதா அடி. ஆ மேலே தூக்கி கட்டிக்கிறான். ஃப்ரெண்ட்ஸ், ஓம் ஸ்ரீ பச்சை நாயகி அம்மன் தாயே போற்றி. இங்க பாருங்க இவ்வளோ அழகா இருக்காங்க அம்மா. இருங்க, எல்லோருமே வேண்டிக்கோங்க, நானும் வேண்டிக்கிறேன். பாருங்க எவ்வளோ அழகா இருக்காங்க அம்மா. எடுக்கிறதுக்கு எப்படி போஸ் கொடுத்த? அப்புறம் போஸ் கொடுக்கறது பாருங்க எப்படின்னு. ஆ, அப்புறம் இப்படி இப்படி போஸ் கொடுத்த, இப்படி அவன் சிரிச்சிட்டு இருக்கிற மாதிரியாம்மா. அப்புறம் இப்படியாம்மா, அப்புறம் இப்படியாம்மா. இதெல்லாம் யார் சொல்லி கொடுத்தாங்கன்னா மேமாமா. ஆ சூப்பர். இவங்க பாருங்க ஒன்று எல்லா சாமி முன்னாடி வச்சிருக்கிற சாக்லேட் எல்லாம் எடுத்து நல்லா ஒரு வெளு வெளுத்துட்டு. ஏன் சுகாஸ் பொட்டு போட்டாச்சு. அவர் நெத்தியில ஒன்று ஓட்டு விட்ரு பொட்டு.
தள்ளு தள்ளு தள்ளு.
சாமி மூடு, அமைதியா இரு.
அக்கா வாங்கக்கா.
சாமி போடு, அந்த கையில் போடு.
பாரு, அந்த கையில் ஒன்றும் மாற்றி போட்டேன். உனக்கும் கையில் வேணுமா? இந்த கையில் வேணும். இடது கை தான் வர மாட்டேங்குது, வலது கை வராதா?
வரும், நல்லா வரும்.
சரி போலாம்.
போனா கட் பண்ணிடு.
என்ன பண்ணுறது? நீங்க அது அவங்க சொன்ன டேட்டு மறந்துட்டு நான் அவங்க சொல்லி மூணு மாதத்துக்கு மேலே ஆச்சு. என்ன பண்ணுறது? நாமளே அதே நாள் பண்ணிட்டு அப்புறம் என்ன பண்ணுறது? இது சாமி பூஜைக்கிற அந்த கனி ஒன்றும் வண்டிங்க. நான் தட்டத்தை விட்டு வெளியே எடுக்கவே இல்லை, அது அப்படியே உள்ளே வச்சு.
இங்க எடுக்கிட்டு வேண்டாமா வேண்டாமா? ஆ? இப்ப நீ சொல்றது எடுத்துட்டே.
நான் வண்டி எடுக்கலான்னு
என்ன வண்டி?
வண்டி ஸ்டார்ட் பண்ணலான்னு.
அட பாவத்தை, நான் வண்டி எடுக்கலான்ட்டு இருக்கிறனாட்டி புது வண்டிக்கு இது எடுக்கிறீங்களாட்டுக்குது. என்ன வண்டி போட்டோ போட்டோ காட்டுங்க போட்டோ காட்டுங்க அப்படின்னு சொல்லலான்ட்டு இருக்கிறேன்.
புது வண்டி எடுக்கிற புது வண்டி எடுக்கிற மூடு இல்லை. புது வண்டி எடுக்கிற மூடு இல்லை. டைம்
எக்ஸல் ஒன்று எக்ஸல் ஒன்று இருந்தால் சொல்லுங்க எனக்கு.
எக்ஸல் ஃபேமஸ் வரணும். வீடியோ முன்னாடி இந்தாங்க. எப்படி யூடியூப்ல ஓட்டினா எல்லாம் பின்னாலும் தெரியும், முன்னால் ஒன்றும் தெரியாது.
நீங்க சுத்தி வந்தீங்கன்னா பையனை சுத்தி வருது.
ஆமா.
ம் உங்களுக்கு இந்த வண்டியெல்லாம் ஓட்ட தெரியுங்கிறது எனக்கு இப்போ தானே தெரியுது. இந்த வண்டியும் ஓட்ட தெரியுமா?
அது இன்னும் முன்ன நியூட்ரல் போட்டுவிட்டு கே வசிக்கிற போட்டோம்னு மூவ் பண்ணுறதாச்சு. இது என்னமோ பெரிய வேலை. என்ன வெளியில் ஓட்டும் போது தான் பார்க்கணும். இதுக்குள்ள ஓட்டிக்கலாம்.
இதுக்குள்ள வேணா எட்டு போட்டுக்கலாங்கிறீங்களா?
ம். நீ இப்படி எடுங்க.
ம் கற்பூரம் கொஞ்சம் நிறைய தான் பற்ற வைக்கிறது.
பெரிய கற்பூரம் தான் வச்சுக்க.
இவர் சொன்ன பழிச்சிருதப்பா. ஏன்னா
சரி.
நீங்க சொன்ன பழிச்சிருதுண்ணா எப்படிண்ணா பிரச்சனை வராது நீங்க அப்புறம் பரவாயில்ல.
எப்படி?
சாமிகிட்ட வேண்டிட்டு போனேன்ல போன டைமு, இந்த டைம் நடந்துருச்சு பார்த்தீங்களா?
ஆமா. ம்.
ஆ அப்படியே புன்னகை இவருக்கு.
சாமி சொன்னா சரியா இருக்கும்.
ஆமாம்,
கற்பூரத்தை கீழே வச்சிடலாம்.
காற்று பய.
இங்கே வாங்க ஆராதனா.
அடுத்தவங்க கண்ணு பட்டு அப்படி கரியாக போயிடணும் அப்படின்னு தான் பொட்டு வை அப்படின்னு பொட்டு வைக்கிறது.
ம் கடன் பிரச்சனை வரக்கூடாது.
ஆமாம், கழுத்துவே காணும், கழுத்துவே காணும்.
நல்லா வைக்கல ஆராதனாக்கு. இப்படியெல்லாம் காமெடி பண்ணா
அது கழுத்துக்கு பொட்டு வைக்கலன்னா எங்கே கிணத்துக்குள்ள போகிற மாதிரியே போகுது.
இழைச்சு போச்சுண்ணா. அம்மா ஓட்டுச்சுல, அப்போ இழைச்சு போச்சு. அவரே இந்த சைடு வந்துட்டாரு, நீங்கள் இந்த சைடு ஏறி போகாட்டி என்ன?
வீடு எடுக்கிற இடத்துல சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்கிற அப்படியே இல்லை.
நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன்.
இந்த உடைங்க. இல்லை, கற்பூரம் போட்டு அணைஞ்சதுக்கப்புறம் அங்கே சாமி முன்னால் போய் உடைங்க.
தெளிவாக சொல்லணும்ல.
யாருக்குமே சில பேர்த்துக்கு புரியுறது கொஞ்சம் லேட் ஆகும். எனக்கும் அப்படித்தான்.
ஆ
ஆமாம், ஒரு அடைக்கு ரெண்டு தடவை சொன்னா தான் புரியும்.
கற்பூர புத்தியே இருக்கணுமாம்மா.
கற்பூரம் ஊற்றி டப்புன்னு பிடிக்கக்கூடாது,
வாழை மட்டை தானா? வாழை மட்டை தான். ஆ
ம் டியூப்லைட், அந்த காலத்து டியூப்லைட், இந்த காலத்து டியூப்லைட் வந்து பளிச்சுன்னு இந்த காலத்து டியூப்லைட் எல்லாம் ஈஸியாக எரியும்.
ஃப்ரெண்ட்ஸ், கொடப்பலூரில் பச்சை நாயகியம்மன் கோவிலுக்கு வாங்க.
ஒரு சுவிட்சை போட்டால் எரிஞ்சு டியூப்லைட். அந்த காலத்து டியூப்லைட் மெதுவாக பொழிச்சு பொழிச்சாலும் தான் எரியும்.
ஆ அதனால அப்போ வச்ச வேறு இப்போ வைக்கக்கூடாது, அதெல்லாம் ஃபாஸ்ட் ஆயிடுச்சு.
அதனால டியூப்லைட்னா
வாழை மட்டையவே வைங்க, அதுதான் காலத்துக்கும் கிடையாது.
அது காஞ்சதுன்னா மாதம் மாதம் எரியும்.
ஃப்ரெண்ட்ஸ், ஏதாவது வாக்கு கேட்கணுன்னா பச்சை நாயகியம்மன் கோவிலுக்கு வந்தீங்கன்னா கேட்கலாம். காலையில் நேரம் ஆறு மணிக்கு வந்துடுங்க.
திங்கள் வெள்ளி அமாவாசை பௌர்ணமி
ஆ திங்கள் வெள்ளி அமாவாசை பௌர்ணமி நாள்லலாம் ம் நல்ல நாள்லலாம் வந்தீங்கன்னா அது நேரமாக வந்துடுங்க.
செவ்வாய்க்கிழமை. ம்
ஆறு மணிக்கு இங்கே கோவில் இருந்தீங்கன்னா ஆறு மணிக்கு பூஜை, ஃபஸ்ட்டு பூஜையில் வந்து கேட்டிங்கன்னா எதுவுமே கரெக்டாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃபஸ்ட்டு போட்டு காலையில் ஆறு மணி
ஏதாவது ஒரு வீடு கட்டணும், வாகனம் வாங்கணும், தொழில் அமைக்கணும், எதாக இருந்தாலும் கல்யாணத்துக்கு எதாக இருந்தாலும் கேட்கலாம்.
கல்யாணத்துக்கு.
பயங்கரம்.
சரி, வண்டி ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் முன்னால் நிறுத்துங்க.
நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற, நீங்கள் உங்கள் பொண்ணான கையால் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க வாங்க.
ஸ்டார்ட் பண்ணுவேன். சரி வாரேன்.
வராராம இரு. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பல பிரச்சனைகளுக்கு அப்புறம் நம்ம வண்டி நம்ம கைக்கு வந்த தருணம். வாழ்க்கையிலேயே ஒரு மறக்க முடியாத தருணம்னா அது இதுதான், இன்னைக்கு தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இந்த அம்மனோட அருளால் நடந்தது. இதே மாதிரி எல்லாமே நல்லபடியாக நடக்கணும், எல்லாம் நல்லதாகவே இருக்கணும். உங்களுக்கும் எல்லாத்துக்கும் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்களெல்லாம் இந்த அம்மா வந்து போக்கி கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக போக்கிடுவாங்க. நீங்கள் ஒரு டைம் மனசார வேண்டிட்டு வேண்டுதல் வச்சிங்கன்னா கண்டிப்பாக அது அடுத்த டைம் நடக்கும்.
முடிஞ்சால் உங்களால் முடிஞ்சால் வந்து வேண்டுங்க. டோரை க்ளோஸ் பண்ணுறத வேலையில இல்லையாண்ணா? பயங்கரமான டிரைவர் இருப்பீங்களாட்டுக்கு. லெமன் லெமன் நமக்கு சொந்தமான வண்டி, நம்ம வண்டி முழு சொந்தமானது. ஏ வா சூப்பர். பிரேக் பிரேக் அழுத்தம் அவரோடு போயிட்டு இருக்கிறேன். ஏன் பிரேக் போ அப்படியே வீட்டுக்கு போயிடலான்னு பார்த்தீங்களா?
இல்ல இல்ல, எக்ஸலேட்டர் இந்த பக்கம் இருக்குது.
ஆ ஆ அமுத்திட்டு இருந்தீங்களா?
நான் இதுதான் எக்ஸலேட்டர் நினைச்சிட்டேன். நான் இன்னைக்கு தான் வண்டியை ஏறி வந்துருக்கிறேன்.
பரவாயில்ல, நல்லபடியாக என்ன சொல்லணும். ஃபஸ்ட்டு நாளே நல்லா ஓட்டிட்டீங்களா? ம் நல்லபடியாக பூஜை முடிஞ்சுச்சு. பூஜைக்காகத்தான் வந்திருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். பூஜை நல்லபடியாக முடிஞ்சுச்சு. நீங்களும் ஹாப்பியாவீங்கன்னு நினைக்கிறேன். ஏ கம்மனி பாப்பா விழுந்துருப்போம். நிறைய மன உளைச்சலுக்கு அப்புறம் இன்னைக்கு நிறைய மன உளைச்சலுக்கு அப்புறம் இன்னைக்கு ஒரு சந்தோஷமான ஒரு நாள். ஏய் துணி அழுக்காதீங்களா
வருவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெண்டு பேரையும் வந்து என்னால் திருத்தவே முடியல. மேம் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நல்லா அடி வெளு வெளுன்னு வெளுங்க. ஸ்கூலுக்கு வந்தாங்கன்னா எந்நேரம் மொபைல் பார்த்துட்டே இருக்கிறாங்க. யாராவது மேம் பார்த்தீங்கன்னா அடி வெளுங்க ஸ்கூலில். ஓகே. எப்போவுமே சாமி கும்பிட்டிங்கன்னா அந்த கொடி மரத்துக்கு முன்னாடி தான் விழுந்து கும்பிடணுமாமா. அங்கே விழுந்து கும்பிட்றத வர இந்த கொடி மரத்துக்கு முன்னாடி விழுந்து கும்பிட்டா ரொம்ப நல்லதாம்.
தெரியாமல் இருந்தீங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. பூஜையெல்லாம் நல்லபடியாக போட்டாச்சு, சிறப்பாக முடிஞ்சு பூஜையெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. உங்களுக்கெல்லாம் கன்ஃபியூஷனாக இருக்குது, என்னடா இது ஆல்ரெடி வச்சிருந்த வண்டி தானே மறுபடியும் பூஜை போட்டுருக்கிற அப்படின்னு சொல்லி பார்ப்பீங்க. இருந்தாலும் என்ன கிளார் அடிக்குது. அப்போ வந்து நமக்கே நமக்கா அப்படிங்கிற மாதிரி இல்லை, இப்போ வந்து அது நம்மளுடைய சொந்த வண்டி ஆகியாச்சு. அதனால் இந்த அம்மாட்ட வந்து போன வாரம் வந்து வேண் போன வாரம் இல்லை அதுக்கு முன்னாடி வாரம் வந்து வேண்டிட்டு போனதில் நிறைய சிக்கல்கள் இருக்குது. எங்களுக்குன்னு கிடைக்கும்னு நினச்சா எங்கள் பேரில் மாற்றி கொடுங்கன்னு வேண்டிட்டு போனால் அதே மாதிரி வந்து அதே மாதிரி வந்து அம்மா வந்து மாற்றி கொடுத்துட்டாங்க. அதனால் இன்னைக்கு வந்து சிறப்பாக நம்ம வேண்டுதல் வச்ச மாதிரியே பூஜை போகிறோன்னு வேண்டியிருந்து அதே மாதிரி பூஜை போட்டாச்சு. அந்த வீடியோ தான் இது. சாமி கோயிலுக்கு வந்து பவன்டோ பவன்டோலாம் குடிச்சிட்டு இருக்கிறாங்க பாருங்க. போன டைம் லெமன் ஜூஸ் குடித்தோம், அந்த வீடியோ போடல.
ஆமாம், போட்டு காமி, நாளைக்கு எல்லாம் வந்து கேட்க.
வரவங்களுக்கெல்லாம் ஒரு பவன்டோ வாங்கி தருவார்.
ம் சாப்பாடு எல்லாம் ஜூஸ் வாங்கி தரியாமா?
என் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வந்திருக்கோம் இன்னைக்கு. அவன் வீடியோ பார்த்துட்டு கேட்பா, ஏடி என்னை கூட்டிகிட்டு போகலையேடி. ஜூஸ் குடிங்க, கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றுங்க. திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சு.
தெரியல.
கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து பச்சைநாயகம்மன் கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க.
கிளைமேட் மாறினால வெயிலுமே.
ஓகே, வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம்.
வீடியோ. ம்.
ஃப்ரெண்ட்ஸ், கோவிலுக்கு போயிட்டு வந்து இப்போ ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. அது வந்து பத்தே நிமிஷம் தான் டைமு. அவசர அவசரமாக கிளம்புனாங்க. ஆனால் இன்னும் வேன் வரல. ஏன் சுகாஸ், நேரமாக கிளம்புனோம்னா வேன் லேட்டாக வரும், லேட்டாக கிளம்புனா வேன் நேரமாக வந்துடும். கொளுத்துற வெயிலில் காலையில் போயிட்டு மத்தியானம் வீட்டுக்கு வந்தால் கூட பரவாயில்ல, மத்தியானம் கிளம்பி போகிறாங்க. தண்ணியெல்லாம் எடுத்துட்டிங்களா ரெண்டு பேரும்? தண்ணி தான் பயங்கரமாக இருக்குது. எடுத்துட்டிங்களா தண்ணி? சரி, ஜூஸ் எல்லாத்தையும் குடிக்கக்கூடாது, கொஞ்சம் கொண்டு வந்துரு. அம்மாவுக்கு பாதி, உனக்கு கொஞ்சம். ஓகே? நீ என்ன பண்ணுவியோ தெய்வ பிறவி நீ எல்லாம். இல்லை, நீ கொண்டு வருவியாம்மா? ஆராதனா குட்டி, அம்மா கொண்டு வருவியா? அம்மா கொண்டு வருவியா ஜூஸு?